ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் பறிக்கிறோம், பிஏ முருங்கை. வாங்க எப்படி பறிக்கிறோங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம குட்டீஸ்லாம் தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பாப்பா வந்து தண்ணியை பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், தோட்டத்துக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு ஜாலியாக இருக்கும். இங்கே பாருங்கள், என்ன பண்ணுற? தண்ணியில் விளையாடுறியா? தலையில் குளிக்காத. பாருங்க எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்கன்னுட்டு. குழந்தைங்க விளையாடுறதே ஒரு அழகு தான். அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அடுத்த அவங்க தங்கச்சி வந்துட்டாங்க. அங்கே அடிக்கிறாங்க, தண்ணியில் விளையாடுறதுனால அவங்க அடிக்கிறாங்க. அக்கா அடிக்கக்கூடாது, அக்கா சாரி சொல்லு. பாப்பா கச்சு சாரி சொல்லு. தலையில் தூசி இருக்குன்னு சொல்லிட்டு தட்டி விட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களே தூசி தூக்கி வைக்கிறாங்க, தட்டி விடுறாங்க. அடிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க.
திறந்து கொடுங்க.
ஆ ஓகே, திறந்தாச்சு. அங்கே பாருங்கள், முதல்ல பெரிய பாப்பா விளையாடினாங்க, இப்போ அடுத்த ஆள் விளையாட போகிறாங்க. அதை கீழே போடுங்க, காலில் போடு, செருப்பு காலில் போடு, காலில் போடு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பிஏ முருங்கை. ஆனால் இந்த முருங்கைக்கு வந்து தண்ணி வந்து உப்பு தண்ணி. அதனால் மழை பெஞ்ச உடனே நல்ல தண்ணி வந்த உடனே பழைய பூ மொட்டுக்கள் எல்லாம் கொட்டிடும். இலையிலேருந்து எல்லாமே கொட்டி வெறும் குச்சி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இனி மறுபடியும் தழுத்து வரும். அந்த டைமில் வந்து இதில் இருக்கிற காய்கள் வந்து அப்படியே கருக்க ஆரம்பிச்சிரும். இந்த காய் வந்து மழை தாங்காது. வாங்க எப்படி பறிக்கிறாங்க பிறக்கிறாங்கங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இப்போ இதில் வந்து இலைகளே இல்லைங்கிறனால டக்கு டக்குன்னு பறிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். காய் வந்து நல்லா தெளிவாக தெரியும். ஒன்று ஒன்று கிடந்தாலும் அந்த காய் வந்து விளைஞ்சது தெளிவாக தெரியும். அதை வந்து டக்கு டக்குன்னு பார்த்து பறிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. பாருங்கள், தோட்டத்துக்கு தண்ணி வந்து உப்பு தண்ணிங்கிறதுனால மரத்தில் இலைகளே இருக்காது. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காட்டுப்பன்னிகள் தொல்லை அதிகமாக இருக்கும். இதுக்கு அந்த பக்கம் வந்து ஒரு தருவன்னு சொல்லுவோம் எங்கள் சைடில். ஒவ்வொரு குளம் குட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து தருவன்னு சொல்லுவோம் நாங்கள். அதில் வந்து பன்னிகள் இப்போ நிறைய இருக்குது. அது வந்து அங்கேருந்து இப்போ இரை கிடைக்காம தோட்டங்களுக்குள்ளே, விவசாய தோட்டங்களுக்குள்ளே வந்துருச்சு. வந்து அது நம்ம தோட்டத்தில் வந்து என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணுதுங்கிறத பாருங்கள். இப்போ இந்த தரைக்கும் இந்த தரைக்கும் வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். மண்வெட்டி வச்சு கிளறி விட்ட மாதிரி நல்லா கிளறி விட்டு அதில் உள்ள கோரை புல்களை சாப்பிடும். போகிற புல்லை விட கோரை கிழங்க தான் அதிகமாக சாப்பிடும். இங்கே பாருங்கள், இந்த மரத்து மூட்டில் வந்து நாங்கள் நல்லா மண் கூட்டி வச்சுருப்போம். ஆனால் அது வந்து தோண்டி இந்த மரத்தை இப்போ சாய்ச்சி வச்சிருச்சு. இனி மறுபடியும் நாங்கள் அதை வந்து தூக்கி வச்சு மண் கூட்டணும், இல்லைன்னா கீழே விழுந்துடும் அந்த மரம். நாங்கள் மம்பட்டி வச்சு வெட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், அவ்வளோ அசால்ட்டாக அதோட முகத்தை வச்சு மூக்கை வச்சு அழகாக தோண்டிடுது. இதை பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து அரை அடிக்கு மேலே பள்ளம் தோண்டி வச்சிருச்சு. இங்கே பாருங்களேன், இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ஒரு அடிக்கு மேலே பள்ளம் இருக்கும். வீடியோவில் எப்படி தெரியுதுங்கிறது தெரியல, ஆனால் நேரில் பார்த்தா நல்லா தெரியுது. ஒவ்வொரு பள்ளமும் அரை அடி, ஒரு அடி, முக்கால் அடி அப்படி பெரிய பெரிய இதாக தோண்டி வச்சிரும். இப்போ பாருங்கள், சொட்டு பைப்புகளெல்லாம் வந்து மூக்கை வச்சு குத்தி தோண்டி வெளியே தூக்கி போட்டுரும். அதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் மோட்ரு போட முச்சில் தண்ணி வெளியே விழுறத பார்த்து மறுபடியும் அதை வந்து மாட்டி வைப்போம். முருங்கை விவசாயத்துக்கு வந்து அதிகப்படியான சேதங்கள் கிடையாது. ஆனால் வேறு கிழங்கு, வேறு மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரிலாம் பனங்கிழங்கு இதெல்லாம் போட்டிருக்கும் போச்சுல அதெல்லாம் பிடுங்கி வெளியே எடுத்து சாப்பிட்டு போயிடும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது தீர்வுகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், காய் முன்னாடி ஒரு ஆள் பறித்து போட்டு போகிறாங்க. இவங்க வந்து பின்னாடி மரத்தில் தேடி தேடி ஒவ்வொரு காயாக பார்த்து பார்த்து எடுப்பாங்க. இதுதான் இவங்களோட வேலை. அப்பப்போ குழந்தைங்க அழுதுச்சுனாக்கி அதையும் போய் பார்ப்பாங்க.
அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக மண்ணில் விளையாடிக்கிட்டே இருக்காங்க, தண்ணியை வச்சுக்கிட்டு. அங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆள் மண்ணில் வீடு கட்டி விளையாடுறாங்க. நாங்கள் வைக்கிற மாதிரியே சொட்டுக்கு மண்ணு வைக்கிறாங்க, அதை எடுக்கிறாங்க, கையை கழுவுறாங்க. என்னம்மா பண்ணுற? ஆ கேட்கல, என்ன பண்ணுற? இந்த அடுத்தால ஒரு ஆள் கிளம்பிட்டாங்க. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளுலாம் இருக்காது, ஒரு முள் கூட இருக்காது. அதனால் நம்ம குட்டீஸ் வந்து காலில் செருப்பு கூட போடாமல் நம்ம தோட்டத்தில் விளையாடுவாங்க நல்லா. அக்கா செய்கிறத தங்கச்சி பார்க்குறாங்க நல்லா. காய் பறக்கிறவங்க வந்து ஒரு சில தவறுகள் பண்ணிடுவாங்க. என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கிட்டே போவாங்க. ஒரு சில மரத்தில் காய் கிடக்கும், அதை வந்து பிறக்காமலே போயிடுவாங்க. அவங்க வந்து வேகமாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், இந்த மரத்தில் நல்லா காய் பிறக்கிட்டாங்க, இந்த மரத்தில் காய் கிடையாது. ஆனால் அப்படியே இந்த மரத்துக்கு வந்தீங்கன்னா இதில் கொஞ்சம் காய்கள் கிடக்கு. இதில் வந்து காய் பறித்து போட்டதை பிறக்கவே இல்லை, மறந்து போயிட்டாங்க. இப்போ சொல்லியிருக்கேன், அதான் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதுதான் காய் பிறக்கிற ஆள், அனிஸ்காவோட அம்மா. பாருங்கள், இவ்வளோ காய் பிறக்கிட்டாங்க. தப்பு காய் பிறக்கி வச்சுருக்காங்க. இது எங்களுக்கு பிறக்காமல் விட்டாக்கி அது அப்படியே எல்லாம் வந்து காஞ்சி வேஸ்ட்டாக போயிடும். சும்மாவே ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும் போய்கிட்டு இருக்குது. தோட்டத்தில் காப்பி போட்டு குடிக்கிறோம். காப்பி கூட்டுக்கு கோதுமை மாவு உருண்டை. இப்போ பாப்பா தின்னுட்டுருக்கா பாருங்க.
கஞ்சி கொண்டு வரையில, அதனால காப்பியும் மாவும். மாமாக்கா மாமனுக்கு வேண்டாம்.
ஓகே, காய் பறிச்சாச்சு. மழையும் சொட்டு போட ஆரம்பிச்சிட்டு அதனால் கிளம்பிட்டோம். இனி நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயி படுற கஷ்டம் உங்களுக்கு அப்போ தெரியும். இனி இந்த காயை வந்து எப்படி தோட்டத்தை விட்டு வெளியே கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம தோட்டத்துக்கு வந்து வண்டி பாதைகள் அதிகமாக கிடையாது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.